ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, பஞ்சபுராணம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். சைவ திருமுறைகள் வந்து மொத்தம் 12 இருக்குது. இது எல்லாமே நம்ம டெய்லியும் படிக்கணுமா? ஆனால் நம்மளுக்கு வந்து படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, அதை முறைப்படி நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறவங்க யாரும் இல்லை. அதனால தான் வந்து நம்மளால் படிக்க முடியலன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு யாராவது கிடைச்சாங்கன்னா கற்றுக்கலாம் தானே. எனக்கும் அப்படி தான், இதெல்லாம் படித்து கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனாலும் முறைப்படி படிக்க தெரியல. அதாவது ஒரு செய்யுளை வந்து எங்கே நிறுத்தணும், எங்கே ஆரம்பிக்கணும், அந்த வார்த்தையை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது. ஆனால் இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அந்த சூழ்நிலைக்கு அவங்க பாட்டு பாடும்போது கேட்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. ஐயோ நம்மளுக்கும் இப்படி பாட தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, சிவபெருமான் வந்து நம்மளுக்கு என்றைக்கு அருள் கொடுக்குறாரோ அன்றைக்கி வந்து கண்டிப்பாக நம்ம முறைப்படி கற்றுக்குவோம். அது வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம படிப்போம். சிவபெருமான் கோச்சிக்கவே மாட்டார். சரி, இப்போ இந்த பஞ்சபுராணம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? கோவில்களில் வந்து சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை நடக்கும். அப்போ வந்து இந்த 12 திருமுறைகளை பாடுவாங்க. அப்போ பாடுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னாக்கா குறைந்தபட்சம் வந்து பஞ்சபுராணமாவது பாடணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கா. ஏன்னாக்கா கட்டாயம் வந்து இந்த பூஜை சமயத்திலேயாவது நீங்கள் ஒரு 5 பாட்டை சொல்லுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுடைய பெரியவங்க வந்து இந்த விதிமுறையை ஏற்படுத்தியிருக்காங்க. சரி, அப்படி பாடப்படுற அந்த பஞ்ச புராணம் அப்படிங்கிற நூல், அந்த பாடல்கள் வந்து எது எதுலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? 12 திருமுறைகளில் வந்து முதல் 3 திருமுறைகள் வந்து திருஞான சம்பந்தருடையதான். 4, 5, 6வது திருமுறைகள் வந்து திருநாவுக்கரசருடையதான். 7வது திருமுறை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடையதான். இந்த மூவர் அருளிய 7 திருமுறைகளிலிருந்து ஏதாவது ஒரு பாடலை தேர்ந்தெடுத்துக்கணுமா. அடுத்தது ரெண்டாவது மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகமும் திருக்கோவையாரும் 8வது திருமுறையாம். இதிலிருந்து ஒரு பாட்டை நம்ம தேர்ந்தெடுத்துக்கணுமா. மூணாவது கருவூர் தேவர் இயற்றிய திருவிசைப்பா, சேந்தனார் இயற்றியது திருப்பல்லாண்டு. இது ரெண்டையும் சேர்ந்தது தான் 9வது திருமுறையாக. திருவிசைப்பாலேருந்து ஒரு பாட்டும் திருப்பல்லாண்டுலேருந்து ஒரு பாடலும் எடுத்துக்கணுமா. இது வந்து 9வது திருமுறையிலேருந்து 2 பாட்டு. ஆக மொத்தம் இப்போ நாம் வந்து 4 பாட்டு பார்த்துருக்கோம். அடுத்தது சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். இதுக்கு வந்து திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு பேர் இருக்குது. இதுதான் வந்து 12ஆம் திருமுறையாக. இதிலிருந்து ஏதாவது ஒரு பாடலை நாம் தேர்ந்தெடுத்துக்கணுமா. இந்த மாதிரி 12 திருமுறைகளிலிருந்துமே வந்து 5 பாடல்களை தேர்ந்தெடுத்து 6 கால பூஜை, 3 கால பூஜை நடைபெற சமயத்தில் வந்து ஓதுவார்கள் வந்து இந்த பாடல்கள்லாம் பாடணும் அப்படிங்கிறது மரபா. கோயில்களில் திருமுறைகளுக்கு சிறப்பிடம் தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுடைய பெரியவர்கள் வந்து இந்த பஞ்சபுராணம் பாடணும் அப்படிங்கிற முறையை ஏற்படுத்தியிருக்காங்க. கோயில்களில் மட்டும்தான் பஞ்சபுராணம் பாடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லையா? நம்மளுடைய வீடுகளில் நம்ம பாடலாமா? பாடுறது ரொம்ப ரொம்ப நல்லதான். நாளைக்கு வந்து அந்த 5 பாடலையும் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே.